அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, நம்ம இப்பொழுது மதீனத்து ஜியாரா செய்யலாம். இப்பொழுது மதீனாவில் உள்ள முக்கியமான இடங்களை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுகிறேன். நாம் அனைவருக்கும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் போய் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். ஃபஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதில் உஹது பள்ளிவாசல். இஸ்லாத்தின் இரண்டாவது பெரிய போர் உஹது போர். அங்கு பள்ளிவாசல் உள்ளது. இப்போது அங்கே வந்து தொழுகிறது ஒரு சுன்னத்து. இங்கே தான் இஸ்லாத்தின் இரண்டாவது பெரிய போர் நடந்தது. அதிகமான சஹாபாக்கள் இந்த போரில் இறந்தார்கள். இறந்த சஹாபாக்களை இந்த காம்பவுண்டுக்குள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அங்கே ஒரு திட்டை மாதிரி உள்ளதில் இங்கே தான் இஸ்லாத்தின் சிங்கம் என்று அழைக்கப்படும் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
உள்ள அந்த திட்டம் மாதிரி இருக்குல்ல.
மஸ்ஜிதில் கிப்லத்தைன், ரெண்டு கிப்லா உள்ள பள்ளிவாசல். இந்த இடத்தில்தான் இந்த பார்க்க நேராக உள்ள இதுதான் ஃபஸ்ட்டு கிப்லாவாக இருந்தது. தென் அல்லாஹ் கிப்லாவை மாற்றினான். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றது இஸ்லாத்தின் முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் கூபா. இதான் இங்கே தான் ஃபஸ்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பள்ளி கட்டினார்கள். இங்கே வந்து ரெண்டு ரக்காத்து சுன்னத் தொழுவது ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அன்ஹு சொல்லியிருக்கின்றார்கள். நாம் வீடியோவில் பார்க்கின்ற பள்ளிவாசல் தான் அகல்போர் பள்ளிவாசல், மஸ்ஜிதுல் கந்தக் பள்ளிவாசல், மஸ்ஜிதுல் அல் கந்தக் ஏரியா என்று சொல்லுவார்கள். 7 பள்ளிகள் உள்ளன. மக்கத்து குறைஷி காஃபிர்களும் மற்றும் முனாஃபிக்கள், யூதர்கள் முனாஃபிக்கள், மதீனாவில் உள்ள யூதர்களும் சேர்ந்து எல்லா அரபியர்களும் ஒன்றாக காஃபிர்களும் ஒன்றாக சேர்ந்து நபி அவர்களையும் அவர்களோட தோழர்களையும் கொல்லணும் என்று படையெடுத்து மதீனாவுக்கே வந்தார்கள். போர் தொடுத்தார்கள். அவர்கள் வந்து ஒரு வாரம் மேல் மக்களை அழிக்கலாம் என்று வரும்போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஐடியா கொடுத்தார்கள். அகல் தோண்ட சொன்னார்கள். குழி தோண்டி எதிரிகளை இருந்து வரவிடாமல் தடுத்தார்கள். ஸோ அவங்களால எதுவும் உள்ளே வர முடியாமல் அவங்க இருந்துட்டு ஒரு வாரம் மேலே இருந்து அவங்களுக்கு தோல்வியில் திரும்ப சென்று விட்டார்கள். அந்த டைமில் தோண்ட அகல் போர் தான் இந்த ஏரியா. இந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோண்டின போது தான் பாரிசி ரகம் ரோம் எல்லாம் தெரிந்தது, வெற்றி கொள்ளப்படும் என்று.
இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது மஸ்ஜிதுல் நபவி, நபி பள்ளிவாசல். இதுதான் சொர்க்கத்தின் பூங்கா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என் வீட்டுக்கும் மெம்பருக்கும் உள்ள இடையில் தான் அல்லாஹ் திரும்ப சொர்க்கத்தின் பூங்கா என்று அழைத்தார்கள். இதில் நாம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அங்கே சவுதி கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கும் எல்லா முஸ்லீம்களுக்கும் தொழுகை ஆரோ இபாது செய்ய. நம்ம அங்கே ஒரு நுசுக்கன் ஆப்பில் நாம் ரிஜிஸ்டர் செய்து நாம் இந்த இடத்தில் வந்து நாம் துவா பண்ணலாம், தொழுகலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவானாக. இங்கே தான் பாருங்கள், இதான் மிம்பர் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியின் மெம்பர், கிப்லா மின் உண்டு, மிஹாப். மற்றும் நாம் மதீனா சென்றால் ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஜியாரத் செய்ய சலாம் சொல்ல அனுமதி கொடுப்பார்கள். அதை ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் நம்ம கிடைக்கிற டைமில் நாம் வரிசையில் நின்று சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. மக்கள் அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று கூட்டி இவ்விடத்தில் வந்து சலாம் சொல்லுவார்கள் நபி அவர்களுக்கும். நபி அவர்கள் அருகில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் சலாம் சொல்வதும் நன்மைகள் கிட்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவானாக. இப்போ நாம் பார்த்து கொண்டிருப்பது தான் நபி அவர்களின் அடக்கஸ்தலம். இங்கே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நபி அவர்களின் வீடு. ஐசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்கியிருந்த வீடும் இதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்த வீட்டில்தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவரும் நம் அன்னை ஐசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடம் அனுமதி கேட்டு அவ்விடத்தில் அவர்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாம் இவ்விடத்தில் சென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்வது சுன்னத். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ்.
السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيب الله.